நாங்கெல்லாம் எங்க போறோம் தெரியுமா? நாங்கெல்லாம் காட்டில் போய் ஆளோட பறவைலாம் வெட்ட போறோம். ஆனா நாங்க காவலுக்கு போறோம். நாங்க மட்டுமா போறோம்? எல்லாரையும் கூட்டிக்கிட்டு போறோம். சும்மா இருக்கக்கூடாது. இந்த வேனையை கூட்டிக்கிட்டு, உங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு, வேன் டிரைவரையும் கூட்டிக்கிட்டு, தூங்குற ஆளுகளெல்லாம் உங்களுக்கு தூக்கிட்டு, ஆமா பக்கெட்லாம் வண்டியில ஏத்துங்க, அங்க போய் காவல் பார்க்குறோம். ஆனா நான் வந்துட்டேன். அம்மா பார்த்து முதல்ல விஷயத்த சொல்லணும். அப்புறம் இன்னொரு ஒரு தோழி இருக்கா, அவளை பார்த்து முதல்ல விஷயத்த சொல்லணும். எல்லாரையும் பார்த்து விஷயத்த சொல்ற முன்னாடி என் காதலா சொல்லவா? பூஜை கேட்ட பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, மேல போட்ட தாவணி
ஏழையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே,
ஏழையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
பூஜை கேட்ட பூவிது நேத்து தானே பூத்தது, யாரத பார்த்தது?
பூத்தத
பாவாடை கட்டையிலே பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
நோகாம பார்த்து புட்டா வேற என்ன மிச்சம், கல்யாணம் செய்ய சொல்லு இன்னும் கொஞ்சம்.
அச்சு வெள்ள பேச்சில ஆள தூக்குற,
கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேட்கிறேன்,
என்ன பார்த்து என்ன கேட்ட ஏட்ட ஏந்தி மாத்துற.
கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்திரு.
பூஜை கேட்ட பூவிது.
நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயமில்ல, சோதாக யாரும் தூது செல்ல.
வாய் பார்த்த பொம்பளைக்கு போதாத புள்ள, கஞ்சாட போல ஒரு பாச இல்ல.
சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, ஒத்தி போன
போன பிளவுக்கு சீப்பு தேடுற,
துள்ளி ஓடு புள்ளி மான மல்லு வேட்டி இழுக்கிற, மாமன் பேச்சு பேச்ச கேட்டு வேப்ப குச்சி இனிக்குது,
பூஜை கேட்ட பூவிது
நேத்து சாமி பூத்தது, பூத்தத யாருத பார்த்தது,
மேல போட்ட தாவணி
சேலையாகி போனது,
சேலையிழந்து கூடவே
வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு கொத்தி
கொக்கு ஒண்ணு கொட்டி போடுது.
அம்மா, என் இசையில அம்மா மயங்கிட்டாங்க. அதனாலதான் நாங்க
மல்லிகைப்பூ பூத்திருச்சு, அது மழையில நனைஞ்சிருக்கு.
மல்லிகைப்பூ பூத்திருக்கு, அது மலையில நனைஞ்சிருக்கு. வருஷமெல்லாம் காத்திருக்கு, தவம் இருக்கு.
ஆத்தாடி.
மழை இருக்கு, மாறாப்பு விழுந்திருக்கு, மாறாப்பு சேலையுமா கவுத்தையும் மறைஞ்சிருக்கு.
மல்லிகைப்பூ பூத்திருச்சு, அது மழையில நனைஞ்சிருக்கு.
வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு. யாரை இங்கே ஆசைகின்றது காதல் பெண்ணில் கண்டு பட்டது, தண்ணில் ஏதோ தண்ணி
பட்டது.
அன்பில் தானாலே பார்த்தாலே பல் நான் உன்னை தொட்டாலே நாளெல்லாம் மாலை தந்தால் சேலை
மல்லிகைப்பூ பூத்திருச்சு, அது மழையில நனைஞ்சிருக்கு.
வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கு.
ரோசா பூவில் மட்டும் இருக்கு, ராசா பார்த்தா எனக்கு இடதே பார்க்க எண்ணம் எனக்கு, இடதே பார்த்தா இன்னும் இருக்கு. நேரத்தில் யாக வாமாமா எல்லாம் காணாது யாக வேண்டாமா, போதும் தேடும் போதும் மாமா. மல்லிகை பூ பூத்திருக்கு, அது மழையில நனைஞ்சிருக்கு, வருஷமெல்லாம் தாங்கிருக்கு, வண்ண தவம் இருக்கு. மழை பெய்யும் நேரத்திலே மாறாப்பு விழுந்திருக்கு, மாறாப்பு மேலையுமா அந்த மசகையும் வந்திருக்கு. மல்லிகை பூ பூத்திருக்கு, மழையில நனைஞ்சிருக்கு, வருஷமெல்லாம் தாங்கிருக்கு, ஒரு கண்ணுக்கு தவம் இருக்கு.
அம்மா வணக்கம்மா.
வாங்க வணக்கம். 16 பெற்று
வேணாம், என்னால முடியாத காரியத்தை எல்லாம் சொல்லாதீங்க. 16 பிள்ளையெல்லாம் வைக்க முடியாது.
ஏன் முடியாது?
அதெல்லாம் என்னால முடியாது.
சத்தியம் பண்ண உன்னால முடியாதுங்க.
என்னால இப்போதைக்கு முடியாது, எப்பவுமே முடியாது.
இப்போதைக்கு முடியாதா? ஏய், நல்ல விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன், ஏன் இப்படி சொல்ற நீ?
அதெல்லாம் முடியாதுமா. 16 பிள்ளையெல்லாம் என்னால பெக்க முடியாது.
இங்க வா. என்னுடைய உயிர் தோழி ஆக ரொம்ப அழகாத்தான் இருக்க, அறிவு தான் வேலை செய்ய மாட்டேங்குது. போடி எனக்கு 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க நான் சொன்னேன், நீ எதை சொல்ற நீ?
அந்த செல்வத்துக்காக 16 பிள்ளை நான் பெக்க முடியாது.
ஏ அவரை சொல்ல, நீ மட்டும் குடும்பத்துல பிரச்சனையை உண்டாக்கிறாம. அது இல்லடி, 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க.
ம் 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 ம்.
ஏன்
ஏன் இவ்வளவு கடுப்பா சொல்றீங்க? ஆசீர்வாதம் பண்றியா? அதை சிரிச்சுக்கிட்டு சொல்ல வேண்டியதானே.
சரி,
ஏன் ஈன்னு இப்படி ஆசீர்வாதம் பண்றிய?
ஏய் சிரிச்சுட்டு தானே இருக்கேன். 16 பிள்ளை பெற்றதுல என்ன பிரச்சனை உனக்கு?
இப்படி சிரிக்கணும்.
என்னன்னு கேட்டேன். வீட்டுல கூட்டு குடும்பத்துல சந்தோஷமா, தனி குடும்பத்துல சந்தோஷமா சொல்லு.
நல்லா குழந்தை குட்டிகளோட இருக்கிறது தான் சந்தோஷம்.
இதை மட்டும் எப்படி சொல்ற? நம்ம பிள்ளையை பெற்றாத கூட்டு குடும்பமும் ஆக்க முடியும் இல்லைங்களா?
ம் ம்
கூட்டு குடும்பத்துல யாரா இருப்பா? அப்பா, அம்மா, சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, பெரியம்மா, மாமா, அத்தை, பாட்டி, தாத்தா.
அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எலி வேஷம் வச்சு கொண்டு விட்டு நம்ம மட்டும் முடிச்ச முன்னாடி.
ஏய் ஏண்டி இந்த மாதிரி பொண்ண குடும்பத்துல கட்டினா அந்த குடும்பம் நல்லா இருக்குமா?
ம். ஆனாலும் உங்க குடும்பத்துக்கு பார்க்க போறேன்னு சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஒரு பெண்ணு எப்படி வாழணும்னு எடுத்து காட்டா வாழணும்.
எடுத்து காட்டிக்கிறேன் எல்லாத்தையுமே.
எங்க வீட்டுக்கு வர்றீங்களா?
ம் ம்.
என் வீட்டுக்கு வர்றீங்க? எங்க வீட்டுக்கா?
ஆமா, உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணா?
எங்க அண்ணனை கல்யாணம் பண்ண போறீங்களா?
ம்.
யார் சொன்னா?
ஏங்கம்மா அப்படி சொல்றியா? உங்க அண்ணன் வீரத்தேவனை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
எனக்கே தெரியாம ஏன் எனக்கே தெரியாம நீ எப்படி கல்யாணம் பண்ணுவ?
அதெல்லாம் பண்ணிடுவேன்.
எங்க அண்ணன் பண்ண மாட்டாரு, பண்ண மாட்டாருடி.
பண்ணுவாரு. அவர் பண்ணலைன்னா நான் பண்ணுவேன்.
ஏய் ஏ நான் பண்ண விட மாட்டேன்.
நான் பண்ணுவேன்.
எங்க அண்ணன் சொல்லியிருக்காரு என்கிட்ட, தங்கச்சி தங்கச்சி நீ இருக்க வரைக்கும் எந்த பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
என்னன்னு அப்படிதான் உங்கள்கிட்ட சொன்னாரு. என்னைய தவிர மத்த யாரையும் பார்க்க மாட்டாரு, உங்களை கூட கண்டுக்க மாட்டாரு.
ஏ
எப்படா உன்னை அங்கிட்டு தள்ளி விடுவோம்னு நினைச்சிட்டே இருப்பாரு. இன்னொரு கல்யாணம் பண்ணி முடிச்சிருவோம்னு.
சத்தியமா நான் இருக்க வரைக்கும் எங்க அரண்மனைக்கு
சத்தியம் பண்ணுங்க, அது அரண்மனை.
எது?
இருக்க வீடு இல்லாம தெரியல, எங்க அரண்மனை?
ஏய் அரண்மனையா? ஏன் அரண்மனை இருக்குடி?
எங்க இருக்கு?
நீ பார்க்கவே இல்லையா?
நானும் இந்த சீன நாடு சுத்தி வந்திருக்கேன், அரண்மனையவே வரைய காணா.
ஏய் நீ பார்க்கவே இல்லை சரியா? கண்ணு நல்லா முழிச்சு பார்த்தனால ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது உனக்கு.
எனக்கு
ஆமா, 4 அரண்மனை இருக்கு எங்களுக்கு, 7 அரண்மனை.
7 அரண்மனை எங்க வச்சிருக்கிய?
ஆமா, அதுல
எங்க வச்சிருக்கிய?
ஏய் இருக்குடி.
எங்கம்மா இருக்கு அரண்மனை? அரண்மனை அப்பையில இருந்து சொல்லிட்டு இருக்கீங்களே.
நீ கல்யாணம் பண்ணது கல்யாணம் பண்ணவே விட மாட்டேன் அப்படின்னா காமிக்க போறேன். அந்த அரண்மனையில சத்தியமா எங்க அண்ணனை தாலி கட்டி கூட்டிட்டு வர நான் விட மாட்டேன்.
ஏன் அப்படி நீங்க என்ன குறுக்க விழுந்து படுத்துக்குவீங்களா?
ஆமா.
இல்ல குறுக்க விழுந்து படுத்துக்குவீங்களா?
ஏய் வாரத்தை மூட மாட்டியா?
ஏன் நீங்க எப்படி சொல்றீங்க? நான் சத்தியமா உங்க தலை மேல அடிச்சு சொல்றேன், உங்க அண்ணனை தவிர மத்த யாரையும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
ஏண்டி?
7 பேரையும் நானே கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஏய் நிப்பாட்டு, ரொம்ப பேச நீ.
பாஞ்சாலி பாஞ்சாலி அம்மா தான் 5 புருஷன் கட்டியிருக்கு.
7 பேரை எப்படி நீ கல்யாணம் பண்ணுவ? ஏய் ஒருவனுக்கு ஒருத்தியா வாழணும்.
ம்
அதான் நம்ம நாட்டோட தமிழ்நாட்டோட கலாச்சாரம். சரியா? நான் எப்படி சொன்னேன் முதல்ல, பெண்கள் எடுத்து காட்டா வாழணும்.
ஆ ஆ அதான்
நம்ம இல்லாத பொழுது நம்ம பேரை எல்லாமே சொல்லணும், அப்படி வாழணும்.
அப்படியா?
சரி, 7 பேரை கட்டிக்கிறேன்னு சொல்ற, எப்படி கட்டுவ நீ?
ம் ம் அதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு ஆளையாவது கல்யாணம் பண்ணி.
பாஞ்சாலி மாதிரி நீ அழகா சொன்ன, கேட்க நல்லா தான் இருக்கு.
ம் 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 எப்படிங்க நீங்க சொல்லுங்க.
பாஞ்சாலி பாருங்க, உங்களுக்கு முழுமையா தெரியுமா அந்த கதை?
அந்த அம்மா 7 5 புருஷன் கல்யாணம் பண்ணி.
எத்தனை கதை? 5 பேரு.
ம்
ஒவ்வொரு கணவனோட கூடி வாழும் பொழுது, ஒரு கணவனோட கூடி வாழ்ந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்னியில இறங்குவாங்க.
ம் ஆ
அப்படின்னு என்ன தெரியுமா?
அப்படின்னா என்னம்மா?
நெருப்பு தீடி அதுக்குள்ள இறங்கி மறுபடியும் வந்து மறு கணவனோட கூடி வாழ்வாங்க.
அந்த அம்மா இறங்குவாங்க. ஆ இருங்கம்மா இருங்கம்மா.
நீ என்ன பண்ணணும்? 7 பேரை எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க போற.
ஆ ம் ஆ ஆ உங்க குடும்பத்துல வந்தா, உங்க குடும்பத்துல வந்தா அப்படி இறங்க சொன்னீங்களா?
அப்ப அதே மாதிரி நான் என்ன செய்வேன், அதே மாதிரி அக்னி வளர்ப்பேன். அதுல நீ இறங்கி நீ பாஞ்சாலி அப்படிதான். நீ என்ன சொன்ன?
ஆ ஆ
பாஞ்சாலியை பத்தி பேசுறீங்க இல்லையா? அப்ப அவங்க அப்படித்தானே வாழ்ந்தாங்க, அப்படித்தானே நீ வாழணும்.
இருங்கம்மா.
என்னடி?
அந்த அம்மா நெருப்புல இறங்குச்சு. என்னைய கல்யாணம் பண்ண பாக்குது உங்க அண்ணங்களாம் இறங்க மாட்டாங்களா? இல்ல கேக்குறேன்.
ஆனா நீ ஒரு முடிவுல தான் வந்திருக்க. சரிங்க வாங்க. என்னதான் இருந்தாலும் என்னுடைய உயிர் தோழி ஆயிட்டிய, அதனால விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆ கொலை பண்ணக்கூடாது கையை.
இருந்தாலும் பாருங்க, சரி நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், எங்க அண்ணனை காதல் பண்றதை சொல்றீங்க, 7 பேரே கட்டிக்கிறேன்னு இதுல வேற சொல்றீங்க.
ம் ஆமா ஆமா, உங்க அப்பா ஒத்துக்கிட்டாருன்னா
எங்க அப்பா ஒத்துக்கிட்டாருன்னா உன் முகத்தை மட்டும் முழிக்கவே விட்டுற மாட்டேன்.
அவர் சம்மதத்தோடு கல்யாணம் பண்ணிக்குவேன்.
பாருங்க, ஏடி, நான் உயிர் தோழியா இல்லையா உனக்கு?
அப்பா ஒளிச்சு வைக்க போறீங்களா?
நீ உயிர் தோழியா இல்லையா எனக்கு? அம்மா அம்மா உங்க மனசுல யாராவது இருக்காங்களா அப்படின்னு ஒரு பேச்சுக்காவது கேட்டியாடி?
ம். உங்க மனசுலயா?
ஏய், எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஏன் எனக்கு ஆசை இருக்க கூடாதா?
ஐயா அப்படியா?
காதல் இருக்க கூடாதா? என்னடி பேசுற நீ?
நீங்க யாருமா நினைச்சிட்டு இருக்கியா மனசுல?
அவரை சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம்,
அவர் ஆள் நல்லா இருப்பாரா?
பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
அவ்வளவு அழகா இருப்பாரா?
ஆமாடி.
ஐயோ,
ஆனா நீ ரொம்ப பொறாமப்படுவ சொன்னா நான் அடையாளம் சொல்றேன் அவருக்கு.
அதே தப்பவே சொல்றீங்களா?
நீ எப்படா போறன்னு இருக்க. இல்லடி, அவருக்கு உண்டான அடையாளங்களை சொல்றேன். நீ யாருன்னு சரியா கண்டுபிடிச்சு சொல்லிடுவியா?
நான் நேர்ல போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சொல்றேன்.
ஏய், அடையாளம் சொன்னா தெரியாதா? நேர்ல போய் பாப்பியா?
சரி சரி, அடையாளத்தை சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் எப்படி இருக்க மாட்டாரு? என்ன மாதிரியே நல்ல செக்கப்பா செக்க செவியன்னு இருப்பாருடி.
பவுடர் அடிச்சாதானே தெரியும்.
பேச விட மாட்டீரா? சரி.
அவ்வளவு சிகப்பா,
ஏய் நிப்பாட்ரி. ஆமா, உண்மையான கலர் தான். அப்புறம் எப்படி தெரியுமா இருப்பாரு? ஆனா எல்லாமே பெருசு பெருசா இருக்குட்டி, கால்கையெல்லாம் ரொம்ப நீளமா.
அவ்வளவு பெருசா நம்புற மாதிரி.
ஏய், நான் பொய்யா சொல்றேன்?
ஆ
சத்தியமா இருக்கும் இருந்துச்சு. அப்புறம் பாரு, ஆனா பொண்ணு கையில புடிச்சுக்கிட்டே வந்தாருடி. நீ ஏன் சிரிக்கிற?
இல்லம்மா, இதெல்லாம் கவனிப்பாங்க.
நான் பார்த்தேன். அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, பக்கத்துல சேவல் இருந்துச்சு. சேவல் இருந்துச்சு. இந்த கால் இருக்கா, காலுக்கு நடுவுல இடையில பாம்பு இருந்துச்சுடி.
பாம்பாமா இருந்துச்சு, கண்குள்ளா காட்சியா இருக்குமே, தொட்டு கும்பிடுக்கலாமே.
நான் பயந்துட்டேன். படம் எடுத்துச்சுடி.
படமே எடுத்துச்சா?
தொட்டு கும்புறேன்னு சொல்ற நீ பாட்டுக்கு.
படம் எடுத்துட்டு நல்ல படமா தான் ரெண்டு பேரும் உட்காந்து பார்க்க வேண்டியதுதானே.
ஏ, நீ சொல்ற படம் அது வேறடி. அப்ப இதெல்லாம் கொண்டுகிட்டு எனக்கு ஒரு சந்தேகம், எல்லாமே சிகப்பா இருந்துச்சு, நீளமா இருந்துச்சு, ஒண்ணு மட்டும் கருப்பா இருந்துச்சுடி.
என்ன? அம்மா
ஆனா அது மட்டும் ரொம்ப சிறுசா இருந்துச்சு, சின்னமா.
இன்னும் ஒண்ணு மட்டும் கருப்பா இருந்துச்சு, சின்னதா இருந்துச்சு. அதுவும் பெருசா தானம்மா இருக்கணும், எல்லாமே பெருசா இருந்தா.
ஏ, நான் பார்த்து சின்னமா தானே இருந்துச்சு.
எம்மா நல்லா பாத்தியாடா, பெருசா இருந்துச்சு சின்னதா இருந்துச்சு.
ஏன் ஏன் கலர் வந்தது எனக்கு தானே தெரியும்.
நான் மறுபடியும் முதல்ல இருந்து சொல்றேன்.
ஏங்க நீ முதல்ல
இருங்கம்மா, நான் மறுபடியும் முதல்ல இருந்து சொல்றேன்.
என்ன இருந்தாரு, அழகா இருந்தது,
நல்லா வளர்த்தியா இருந்தாரு, அழகா இருந்தாரு, எல்லாமே நீட்டு நீட்டமா பெருசா இருந்துச்சு, பாம்பு இருந்துச்சு, படம் எடுத்துச்சு.
இருந்துச்சு இருந்துச்சு எடுத்துச்சுடி.
அது மட்டும் சின்னதா எப்படிமா இருக்கும்?
ஏன் இருந்துச்சு? அதான் எனக்கே புரியல.
மறுபடியும் சொல்றேன், அவர் நல்ல வளர்த்தியா இருந்தாரு.
இவன் இங்க நாடகத்தை முடிச்சிடாத, நானே சொல்றேன், வேற ஒண்ணுமே கிடையாது. நீ எதை சொல்றேன்னு எனக்கு சத்தியமா எனக்கு புரியல. நீ நினைக்கிற மாதிரி இருக்கா எனக்கு.
அப்ப மறுபடியும் சொல்லுவேன்.
ஏய், மறுபடியும் சொல்ல வேணாம். இங்க பாரு, புருவம், கண்ணு இமை, புருவம், அதான் சின்னதா இருந்துச்சு, கருப்பா இருந்துச்சு. முகம் எல்லாமே சிகப்பா தானே இருக்கும்.
அதுவுமே முகத்துக்கு ஏத்தாப்புல பெருசா தானமா இருக்கும்.
என் மனசுல உள்ள, ஏய், உன் மனசுல உள்ளவரை நீ சொல்லிக்கிட்டே இருக்க. என் மனசுல உள்ளத உயிர் தோழிகிட்ட சொல்லணும்னு ரொம்ப ஆசையா வந்திருக்கேன். சொல்ல விடல. ஆமா,
ஏமா அவ்வளவு படபடப்பு? வேணா மறுபடியும் சொல்றேன், அவர் நல்லா வளர்த்தியா இருந்தாரு.
காலையில சொல்றேன், கேட்டு தொலைஞ்சுக்கிறேன். பெரிய விஷயம் இருக்கு.
இனிமே யாராவது அவங்க கண்ணனை பத்தி இனிமே சொல்லுவீங்க.
எனக்கு என்ன கட்டி பறந்தவ இவதான்.
பறந்துருச்சா காது?
எனக்கென பிறந்தவனுக்கு கட்டி பறந்தவ இவளா, அழுக்குல குழுக்கு இவளுக்கு என்ன சொல்ல எவளா?
ஊரெல்லாம் இவதானு கூவி அழைச்சா.
ஐயோ
ஆசமாமே இவதானு பாட்டு படிச்சா. எம்மாடியோ
எனக்கென பிறந்தவனுக்கு கட்டி பறந்தவ இவளா?
நீ எனக்கு மனசுக்கு பிடிச்சவ இவதான். மாஞ்சிட்டு மேல போட்டு மயக்கிட்டு மாட்டினா மாமாவ வளைச்சு போட்டு உன்னிட்டம் தீட்டினா.
ரொம்ப திட்டமோ?
ஆனால காலும் தொட்டு உனக்காக ஏங்கினா. அண்ணாந்து தூக்கம் கெட்டு கனல் மூச்சு வாங்கினா. சங்கிலி தன்னி மஞ்சள் குருவி மைய எழுதி கையை கோத்தாச்சி. மயங்காத வாழ மாத்த மாமன் வந்தாச்சு. எனக்கு என்ன பிறந்தவர் பறந்தவர் இவர்தான். நீ சூட்டும் பூவுக்காக கூந்தல் வாடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நெத்தி வாடுது. ஆத்தாடி ஒன்னு தானே உயிர் நாடி தேடுது. காவேரி எங்கே போகும் கால் வந்து போடுது. நெஞ்சை குலுங்கி தென்ன வீசு தென்றல் பூத்தானே. நெஞ்சை குலுங்கி மைய எழுதி கையை கோத்தானே. அடங்காத ஆசை பொண்ணு நானும் போராட. எனக்கு என்ன பிறந்தவர் இவர்தான். என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவர் எவர்தான்?
ஊரையெல்லாம் இவதானி கூவி அழைச்சா, ஆசமாமை இவதானி பாட்டு படிச்சா.
எம்மாடியோ எனக்கு என்ன பிறந்தவர் இவனா
சரிங்கம்மா.
நீங்க என்ன பண்றீங்க? போய்
இன்னொரு ஒரு தோழி இருக்கா.
தோழி இருக்காளா? ஏன் நீ சொன்னியா? காட்டுக்கு நம்ம எல்லாமே சேர்ந்து போறோம்னு.
சொல்ல எங்கம்மா விட்டீங்க?
அவ அழகா இருப்பாளா?
ரொம்ப அழகா இருப்பா.
உன்னை விட
உங்களை விடவே அழகா இருப்பா.
உன்னை விட அழகா இருப்பாளா?
உங்களை விட அழகா இருப்பா.
சரி, ரெண்டு பேரையும் விட பேர் அழகி.
உங்க ரெண்டு பேரையும் விடவா?
அப்ப உங்களே நாங்க சொல்லிக்கிறோம் சரியா? ஆமா, ரெண்டு பேரையும் விட பேர் அழகி
ஏமா என்னையவே அதுல சேர்த்து.
இருக்கு அப்படின்னா நிச்சயமா அவளை பார்க்கணும். எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு.
ஆமாமா, அப்படிங்களா?
ஆனா பெண்களுக்கே உண்டான குணம் இது.
என்ன அவளை விட நம்மளை விட அவ
எப்படி இப்படிதான் நல்லா அழகா தான் இருக்கும், அழகாதான் இருக்கும், நல்லா அழகாதான் இருக்கும். ஆனா இன்னொருத்தைய பார்த்தா கொஞ்சம் பொறாம வரும், கொஞ்சம் இல்லை அதிகமாவே வரும்.
போறாம வரும். ஆமாமா, பார்க்க நல்லாவே இல்லைனாலும் முகம் கலையா இருக்குது அப்படின்னு பொறாமைலாம் வரும்.
பார்த்தா நம்ம மாதிரியா இருக்குமோ? பெண்களோட குணமே அதான்.
அதான்
அப்படியே அவளை பார்க்கணும், எல்லாரும் சேர்ந்து காட்டுக்கு போகணும்.
காட்டுக்கு போகணும்.
சரியா?
ஆமா.
வாங்க.